E teaching tamil நண்பர்களுக்கு வணக்கம். எல்லாருமே வந்து set exam எழுதுறதுக்காக ரெடி ஆகிட்டு இருப்பீங்க. ஸோ லாஸ்ட்டாக வந்து டூ டேஸ்க்கு பேக் வந்து ஒரு பிடிஎஃப் சர்க்குலேட் ஆச்சு. அதுபடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Exam date வந்து லைஃப் சயின்ஸ்க்கு வந்து எல்லாருக்குமே வந்து ஃப்ரைடே ஈவினிங் ஆஃப்டர்நூன் எக்ஸாம் இருக்கிற மாதிரி ஷெடியூல் வந்திருந்து. பட் வந்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வெப்சைட்டில் அப் ஆகிற லைக் you know show ஆகிற பிடிஎஃப்ல பார்த்தீங்கன்னா அந்த டேட் வந்து அப்படியே சேஞ்ச் ஆயிருக்கு. முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அப் டு டுவெண்ட்டி ஒன் வரைக்குமே வந்து இது வரைக்குமே வந்து ஃப்ரைடே வரைக்கும் எக்ஸாம் இருந்துச்சு. ஆக்சுவலாக ஃப்ரைடே ஆஃப்டர்நூன் எக்ஸாம் மாதிரி இருந்துச்சு. பட் இப்போ வந்து அதை சேஞ்ச் பண்ணியிருக்கு. எப்படின்னா செவன்டீன்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. அதாவது life science, physical science, chemical science, law and archaeology, இந்த அஞ்சு சப்ஜெக்ட்டும் வந்து Saturday nine nine A M to twelve noon, அதாவது மார்னிங் ஷிஃப்ட்டில் வந்து எக்ஸாம் நடக்கும். ஷிஃப்ட் ஒன்றில் வந்து எக்ஸாம் இருக்குது. இதுக்கு முன்னாடி இருந்த ஷெடியூல் படி பார்த்தீங்கன்னா நம்ம ப நமக்கு பிடிஎஃப்லாம் சர்க்குலேட் ஆன ஷெடியூல் படி பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே ஆஃப்டர்நூன் இருந்துச்சு. ஓகேவா? பட் இதில் என்னன்னா ரீஷெடியூல் அப்படிங்கிற மாதிரி எந்த மாதிரியும் ஒன்றும் மென்ஷன் ஆன மாதிரி தெரில. ஸோ நீங்கள் வந்து இதை வெப்சைட்டில் பார்த்து நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கிறோம். ஏற்கனவே வெப்சைட்டில் பார்த்தவங்களும் என்ன சொல்கிறாங்களோ, நாங்கள் பார்க்கும்போது ஃப்ரைடே தான் இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. பட் வந்து இதை பொறுத்த வரைக்கும் இப்போ கரண்டாக அன்னைக்கு நான் இப்போ பார்த்த இது வரைக்கும் லைஃப் சயின்ஸ் வந்து சாட்டர்டே மார்னிங் வந்து எக்ஸாம். ஓகேவா? Nine A M to twelve noon. So first ஷிஃப்ட்டில் இருக்குது. அதே மாதிரி வந்து சாட்டர்டே ஆஃப்டர்நூனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இருக்குது. இருபத்தி ரெண்டுலேருந்து நாற்பத்தி மூணு வரைக்கும் ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா தமிழ்லேருந்து சான்ஸ்கிரிட் வரைக்கும் ஏகப்பட்ட பேருக்கு வந்து ஃப்ரைடே சாட்டர்நூன் சாட்டர்டே வந்து ஆஃப்டர்நூன் ஷிஃப்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த டைம் சேஞ்ச் வந்து உங்களுக்கு இதுக்கு முன்னாடி தெரியுமா, இல்லை இப்போ தான் ஃபஸ்ட் தெரிஞ்சிருக்கலாங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் வந்து இது போல் இன்ட்ரெஸ்டிங், இன்ஃபர்மேட்டிவ் அண்டு நம்ம எக்ஸாம்ஸ் பற்றின நியூஸ்லாம் வந்து உடனுக்குடன் தெரிஞ்சுக்க e teaching tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.